வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமணங்கள் விளம்பர தொகுப்பு நூற்றி இருபத்தி ஒன்று. மணமகள் தேவை. பெயர் பி சரவணன். பிறந்த தேதி முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி எட்டு. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி இரண்டாம் பாதம், லக்னம் ரிஷபம். படிப்பு பிபிஏ டி கோஆபரேட்டிவ். வேலை சரவணா டிம்பர் இலைப்பகம் மற்றும் ஹார்டுவேர்ஸ் இரும்பு கடை உள்ளது. மாத வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல். தந்தை பே பரமசிவம் ஆச்சாரியார், மறை மர இழைப்பு இலைப்பகம் மற்றும் வியாபாரம். தாய் பா சுப்புலட்சுமி. உடன் பிறந்தவர்கள் மூன்று சகோதரிகள் திருமணமானவர்கள். சொந்த வீடு உள்ளது. முகவரி இரநூத்தி இருபத்தெட்டு பி பதிமூணு ஐம்பத்தி ஒன்று பி, அண்ணா நகர் தெற்கு, மலையடிப்பட்டி, ராஜபாளையம், விருதுநகர் ஆறு இரண்டு ஆறு ஒன்று ஒன்று ஏழு. தொலைபேசி எண் ஒன்பது இரண்டு நான்கு ஐந்து ஒன்று ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்பது ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து திருமணத்திற்கான முயற்சியை முன்னெடுத்துக் கொள்ளலாம். இதுபோன்ற திருமணங்களை விளம்பரப்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடாட்டாவுடன் ரூபாய் இருநூறு கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து திருமணத்திற்கான ஒரு முயற்சியை முன்னெடுப்போம். நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு த மாரிமுத்தாச்சாரியார், விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல், திண்டுக்கல்.